Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 15-7-2024 ஆனி மாதம் 31ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்ப விஷயத்தில் மட்டும் நீங்கள் வெள்ளை கொடி வெள்ளை சமாதான புறா விடுவது நன்மை தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். நீங்களாக ஏதாவது குழம்பி கொண்டு போகிறதுக்கு கிரகத்தை குறை சொல்லாதீர்கள். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷத்திற்கு ஒன்றன் பின் ஒன்றாக அனுகூலங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உணவு விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் ஏற்றமும் சந்தோஷம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகள் இருந்தாலும் அது தவிடுபடியாக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மிகப்பெரிய மேன்மையும் மிகப்பெரிய அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு ஏற்றவாறு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வது நம்பிக்கை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னேற அமைப்பு ஏற்படும். பெரிய அளவுக்கு புதிய முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நினைப்பது நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இளம் வயதை சார்ந்த படிக்கக்கூடிய மாணவர் மாணவியருக்கு மிகப்பெரிய கௌரவத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைவதை கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற விஷயத்திலிருந்த சிக்கல் தீர்வது அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, விரயங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் இன்றைக்கு துலா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் தீர்வது யோக பலத்தை தரும். அதிர்ஷ்டத்தின் அமைப்பு அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை போக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் இறங்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் தைரியமாக முயற்சிக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. புதிய உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்தால் நடக்கக்கூடிய அமைப்பு. ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகள் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் விட்டு கொடுப்பதோ சமாதான உடன்படிக்கை செய்வதோ புத்திசாலித்தனம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பயணங்கள் சமயத்தில் யாரிடத்திலும் ரப் பண்ணிக்காமல் இருக்கக்கூடிய கும்பம் ஜெயிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது சகல விதத்தில் ஏற்றத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பரவசம் வேண்டாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.